என்ன பார்க்க போகிறோம்னா, ஏர்போர்ட்டில் வேலை வாய்ப்பெல்லாம் வந்து யாரெல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்களோ உங்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. AAI கரண்ட் நோட்டிஃபிகேஷன் 2025லேருந்து அறிவிக்கப்பட்ட வேலை வாய்ப்புங்க. Airport Authority of India recruitment job 2025 வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு அரசு வேலை வாய்ப்புங்க. 309 எடுத்துக்கிற வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா, Junior Executive Air Traffic Control போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 309 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, full time bachelor degree in 3 years முடிச்சிருக்கோங்க, BSc nursing முடிச்சிருக்கோங்க, physical and mathematics முடிச்சிருக்கோங்க, இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்பான வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு வந்து 27 வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா, சேலரி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, 40,000த்துலேருந்து தொடங்கி 1,40,000 வரைக்கும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் நடக்கும். அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷனில் பாஸ் பண்ணுறவங்க வந்து வாய்ஸ் டெஸ்ட், வாய்ஸ் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து சைக்கோ ஆக்டிவ் சப்ஸ்டன்சஸ் டெஸ்ட் நடக்கும். அதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா சைக்காலஜிக்கல் அசஸ்மெண்ட் டெஸ்ட் நடக்கும். அதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபிசிக்கல் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும். அதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் மேலே வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து ஃபீமேல்ஸ், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ், பேலன்ஸ் இருக்கிற கேண்டிடேட்ஸ்களை வந்து இப்போ ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸ். அதுவும் ஆன்லைனில் தான் பே பண்ணுற மாதிரியும் இருக்குது அந்த வேலை வாய்ப்புக்கான பேமெண்ட்டு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்க்கலாங்க. ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/4/2025 ஏப்ரலில் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/5/2025 மே மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, Official Notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். யாரெல்லாம் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஏர்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு வந்து யாரெல்லாம் காத்திருக்கீங்களோ உடனே வந்து வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. சுலபமான வேலை வாய்ப்பு தாங்க. நிறைய டெஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கூலாக ஃபேஸ் பண்ணி ஈஸியாக வேலை வாய்ப்பு வாங்கிடலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.